உன் கணவர், உன் மனைவி, பிற உறவுகள் உன்னிடம் அன்பாக இருக்க நீ செய்ய வேண்டிய வழிமுறைகள். உன் வீட்டில் இருக்கும் பழைய பொருள்களினால் உனக்கு மேலும் மேலும் பிரச்சனை அதிகரிக்கும். அதை உடனே அப்புறப்படுத்து. உன் வீட்டில் அனைத்து இடத்திலும் நான் இருக்க நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நேற்று இரவு கொடுத்த பதிவை பார்க்காத அனைத்து என் குழந்தைகளும் நிச்சயம் பார்க்க வேண்டும். என்னையே நம்பியிருக்கும் உன்னை கைவிடுவேனா? சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவில் நாம பிரார்த்தனையோடைய இம்பார்ட்டனை பற்றி பேசியிருந்தோம். இந்த பிரார்த்தனையோட இம்பார்ட்டன்ட் எதுக்குன்னா, நம்ம மனநிலை மாறினதுக்கு அப்புறம் நாம சாயப்பா கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும், எப்படிப்பட்டதை கேட்டா அவர் கொடுப்பாரு, அதற்கு அந்த பிரார்த்தனைக்கு உரிய வழிபாடுகள் அதனுடைய முறைகள் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம் 40 நிமிஷ பதிவில். அதை கேட்காமல் இருப்பவர்கள் நிச்சயமாக அந்த பதிவை 100% கேட்டே தான் தீரணும். ஏன்னா இங்க எல்லோரும் வெல்வதற்காக அன்பேசாய் குடும்பத்துக்கு வந்தவர்கள். வெல்வதற்காகவும் சரித்திரம் படைப்பதற்காகவும் துரோகத்தின் பிடியில இருந்து தப்பிப்பதற்காகவும் கர்மாக்களுடைய தொடர்புல இருந்து துண்டிச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணுன்றதுக்காகவும் தான் இங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை சாயப்பா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப எல்லா விஷயங்களும் அற்புதமானவை, எல்லா விஷயங்களும் அதிசயமானவை. பல விஷயத்தை நமக்கு பல பதிவுகள் மூலமா சாயப்பா கொடுத்துட்டே இருக்கார். அப்ப அந்த பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, முக்கியமான பதிவுகள் இல்லாம இருக்கும்போது உங்களுக்கு தேவையான மெசேஜஸ் அங்கே இருந்து கிடைக்காம போயிடும். அதனால தொடர்ந்து இந்த பிரார்த்தனையில உங்க மனதை வைங்க.
அன்பே சாயில எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைங்க. சாய் குரல்ல வெற்றி நிச்சயம் சத்தியத்தில் சாய்பாபாவோட அறிவுரைகளை கேளுங்க. இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து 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 கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம நல்வழி கொண்டு போகிறோமோ அது வரைக்கும் நம்ம மனசை பாடுபட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாடுபட்டு கஷ்டப்பட்டு அதை எந்த இடத்துக்கும் திரும்பாம ஒரே கணமாக அதை வச்சிருக்கணும். இல்லைன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு செடியை வச்சு அந்த செடிக்கு வேலி போடாமல் விட்டா மாடு அத்தனையும் அழிச்சிடும். இப்போ மாடு சொல்லி குற்றமா இல்லை செடி குத்தமானா வச்சவன் சரியில்லை, யாரு? மனுஷன் சரியில்லை. அப்போ மாடுக்கு சாப்பாடு தேவை, செடிக்கு வாழ்வு தேவை. இல்லை மாடு சாப்பிடுதுன்னு சொல்லி செடி உயிரை விடுது. அப்போ எல்லாத்துக்கும் பாவம் என்ன தெரியுமா? மனுஷன்தான். மனுஷன் செய்யக்கூடிய தவறுகள் தான் இங்கே காரணமாக இருக்கு. அதே போலதான் இங்க மனிதன் அப்படின்றவன் மனசுக்கு சம்பந்தப்பட்டவனா இருக்கான். அந்த மனசை நீங்க சரி பண்ணி நீங்க கரெக்டான முறையில் அதை செமையா பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அப்போ மனக்கட்டுப்பாடு இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த கட்டுப்பாடோடு கூடிய சுதந்திரம், அந்த கட்டுப்பாடோட கூடிய அறிவு, இந்த ரெண்டு விஷயம்தான் உங்க வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து நீங்க தியானிங்க. என்னது? அறிவும் தேவை, கட்டுப்பாடான சுதந்திரமும் தேவை. கட்டுப்பாடான சுதந்திரம்னா எதை நம்ம மீன் பண்றோம்னா, எது எதெல்லாம் உங்களுக்கு சுதந்திரமா இருக்குதோ அது மற்றவங்களுக்கு பாதகமா இல்லாம இருக்கணும். அப்போ மற்றவங்களுக்கு பாதகத்தை உண்டு பண்ணுச்சுன்னா அந்த சுதந்திரம் சாபமா மாறிடும். அப்ப சாபமா மாறக்கூடிய வாழ்க்கையில அறிவு அப்படின்றது இல்லாமலே போயிடும். நம்ம இங்க அதிகமா எமோஷனலை பத்தி பேசக்கூடிய மனுஷங்களா இல்லை, அறிவை பத்தி பேசக்கூடிய மனிதர்களா இருக்கிறோம். ஏன்னா எமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் ஒரு மனுஷனை அழிக்குது, ஆனா அறிவோ அவனை வளர்க்குது. ஸோ அறிவு வேணுமா, எமோஷனல் வேணுமா? அறிவோடு கலந்த அன்பு, அன்போடு கலந்த வாழ்க்கை, வெற்றி, வாழ்க்கையோடு கலந்த வெற்றி, வெற்றியோடு சேர்ந்த நம்பிக்கை, சகிப்புத்தன்மை, பொறுமை, எல்லாமே எல்லாமே மொத்தமா 5 பாயிண்ட் 6 பாயிண்ட்ல தாங்க வாழ்க்கையே மாறுது, வாழ்க்கையே மாறுது. அந்த 5 பாயிண்ட் 6 பாயிண்ட்டை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அதை நம்ம கிட்ட வச்சிருந்தா so everything is a possible. நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை ஐடென்டிஃபிகேஷனும் இங்கே அன்பேசாய் குடும்பத்தில் இருக்குது. அதை ஐடென்டிஃபை பண்ணுறது தான் உங்களுடைய சேலஞ்ச்.
ஐடென்டிஃபை பண்ணுறது தான் சேலஞ்ச். ஆனால் நமக்கு என்ன நினைக்கிறோன்னா, வாழைப்பழத்தை உரிச்சு வச்சு நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான சோம்பேறிகளாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி ஒரு விஷயத்தை யோசிக்கணும். பாடுபடு, பாடுபடு, பாடுபடுனாவே பல விஷயங்கள் இருக்குது. நீ உழைக்கிறன்னா நல்லா பாடுபடு, படிக்கிறியா பாடுபட்டு படி. நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ அந்த வார்த்தைகள்லாம் காணாமல் போயிடுச்சு. ஏன்னா ஹார்ட் ஒர்க் யாருக்கும் பிடிக்கல. என்ன ஷார்ட்கட் இது இருக்கு, அந்த ஷார்ட்கட்டில் நம்ம போகலாம். ஏன் எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்களே, நான் ஏன் கஷ்டப்பட்டு போகணும், ஏன் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், 8 ஹவர்ஸ் ஏன் ஒர்க் பண்ணணும்னு கேட்குறவங்க 90% இந்த உலகத்தில். அப்போ 8 ஹவர்ஸ் அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த 8 ஹவர்ஸில் எந்த ஒரு வேலையை 8 மணி நேரம் நம்ம செய்கிறோமோ அதனுடைய டீப் நாலேஜஸ் அதில் கிடைக்கும். டீப் நாலேஜஸ், எந்த வேலையை நீங்கள் ஆர்வமாக செய்கிறீங்களோ அந்த வேலையிலையும் உங்களுக்கு டீப் நாலேஜஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போது பெண்கள் நிறைய பேர் சமைக்கிறதுல ரொம்ப வீக்காக இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போது சில பெண்கள் சமையலில் பயங்கர கில்லாடியாக இருப்பாங்க. அதே போல் சில ஆண்களும் சமையலில் ரொம்ப கில்லாடியாக இருப்பாங்க. ஆனால் சில பெண்களுக்கு சமையல்ன்றது வரவே வராது. சாம்பாரை வைக்க சொன்னால் ரசத்தை வைப்பாங்க, ரசத்தை வைக்க சொன்னால் மீன் குழம்பு வைப்பாங்க. ஸோ இது மாதிரியும் சில பேரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அவங்க திறமை இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அந்த வேலையில் அவங்க வந்து ஆர்வத்தை கொண்டு வரலைன்னு அர்த்தம். ஆர்வமாக அந்த வேலையை அவங்க செய்யலைன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது மாதிரி பல விஷயத்தை நம்ம முழு கவனத்தை போட்டு செய்யலை. அதனால தான் வாழ்க்கையில் பல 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 நல்ல வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணோம், நிறைய வெற்றிகளை நாம் தள்ளி வச்சோங்க. இது உண்மையான ரீசன். ஸோ இது உண்மையான ரீசன். ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தக்கூடிய விதம் என்ன தெரியுமா? ஒரு பிரார்த்தனை செஞ்சாலும் சரி, ஒரு வேலை செஞ்சாலும் சரி, ஒரு கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சாலும் சரி, இல்லை கடவுளை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு வர வச்சாலும் சரி, அதில் அந்த முழு கவனத்தை வச்சா மட்டும்தான் அந்த ரிசல்ட்டு அட்லீஸ்ட் 50% கிடைக்கும். அப்போது 100% எஃபர்ட்ஸ் கொடுத்தா 50%, அப்போ 50% எஃபர்ட்ஸ் கொடுத்தா 10%. ஸோ வாழ்க்கையில் எங்கே தோற்று போகிறோம் தெரியுமா? ஒரு கணவர்கிட்ட அன்பு வைக்கிறதுல கூட நம்ம தோற்று போகிறோம். ஒரு மனைவி கிட்ட கணவன் அன்பு வைக்கிறத கூட தோற்று போகிறோம். ஏன்னா முழு கவனத்தையும் நம்ம வைக்கிறது இல்லை. இதான் ரீசன், இதான் ரீசன். உங்கள் கணவர் ஏன் வந்து உங்ககிட்ட அன்பு வைக்கலை அப்படின்னா அதுக்கு ரீசன் நீங்கள் வச்சுருப்பீங்க. ரீசன் உங்ககிட்ட இருக்கும்.
ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது என் கணவர் என் மேலே அன்பு வைக்கலை அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ உங்கள் கணவரை நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விதம், உங்கள் கணவர்கிட்ட அன்பு செலுத்துகிற விதம், உங்கள் கணவருடைய வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட விஷயத்தை படித்த விதம், இது எல்லாமே தப்பாக இருக்கும்போது அங்கே எல்லாமே தப்பாக இருக்கு. இதை ஒரு சின்ன உதாரணத்து மூலமாக சொல்லலாம். ஒரு 40+ இருக்கக்கூடிய ஒரு சாய்ராம் கிட்டத்தட்ட 20 வயசில் மேரேஜ் ஆயிருக்கு. 20 இயர்ஸ் வந்து அவங்க லைஃப்பில் கீரியும் பாம்பு மாதிரி இருந்தாங்க. ஆனால் அடுத்த ரெண்டே வருஷத்தில் அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி, அவங்க மனசுக்குள்ள சொல்லி, அவங்க புரிய வச்சு, அதை அவங்க கணவருக்கு வெளிப்படுத்தணுன்ற தாட்டெல்லாம் இல்லாமல் தன்னால் என்னென்ன விஷயத்த கவனத்தை வைக்க முடியலையோ அதை எல்லாமே அலசி ஆராய்ச்சி யோசிச்சு முடிவு பண்ணி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கப்பல்ஸாக அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருச்சு. கணவருக்கும் மனைவிக்கும் பிரச்சனைகள் வந்து ஏன் வருதுன்னா, வாழ்க்கையில் இவங்க ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா இருக்காங்க. ஆனால் என்னைக்கு ஒரு உண்மையான ஒரு அந்த அன்பு அங்கே நிற்குதோ அன்னைக்கு அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கே அது அத்தனையுமே தீரும். ஆனால் இது யாருக்கும் புரியல. என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு அந்த கஷ்டம், எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு நோய் பிரச்சனை இருக்குது, எனக்கு மாமியார் பிரச்சனை இருக்குதுன்னா எந்த ஒரு மனுஷனையும் நீங்கள் முழு கவனத்தோட முழு சம்மதத்தோட நீங்கள் அவங்கள ஏற்றுக்கலன்னு அர்த்தம். இது உண்மை, இது 100% உண்மை. இல்லைங்க நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இன்னமும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல தான் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னமும் நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுலாம் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க விட்டு கொடுங்க விட்டு கொடுங்கன்னு. சில பேர் விட்டு கொடுக்குறாங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லைன்னு பைபிளில் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை நானும் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆனால் நீ எப்படி விட்டு கொடுக்குறன்றது முக்கியம். பைபிளில் ஒரு வார்த்தை சொல்லியாச்சு, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. பைபிள் படிக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் இந்த ஒரு வார்த்தை, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை, உண்மையான வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் யாருக்கும் தெரியாது. பைபிளை படிக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் நிறைய விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தை அப்படி கிடையாது. நீ எப்படி விட்டு கொடுக்குற? என் கணவருக்கு நான் விட்டு கொடுக்குறேன்னா என் கணவர் எனக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைச்சு நீ விட்டு கொடுக்குறியா, இல்லை இயல்பாகவே நீ விட்டு கொடுக்குறியா? பைபிளில் சொன்னது இயல்பாகவே விட்டு கொடுக்கணும்னு சொல்லி. நான் எவ்வளோ தூரம் விட்டு கொடுத்துட்டு போவேன், ஆனால் அவர் விட்டு கொடுக்க மாட்டேன்றாருன்னு வரும்போது நீங்கள் ஒரு அன்பை ஒரு பிஸ்னஸ் ஆக்கி பார்க்குறீங்கன்னு அர்த்தம்.
இதை எல்லாரையும் சொல்லலை, அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இது எல்லாரையும் சொல்லலை, ஆனால் பல பேர் இந்த மாதிரி விஷயங்கள் தான் செய்கிறாங்க. நான் வந்து என்கிட்ட கேட்கக்கூடியவங்க, நான் எவ்வளோதான் விட்டு கொடுத்து போகிறது, என் வாழ்க்கை இப்படி தான் ஆகுறதா, நான் கடைசியில் ஏமாந்தவளாக போயிட்டேன், ஏமாந்தவனாக போயிட்டேன்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அங்கே 100% சீட்டிங் தான் நடக்கும். ஸோ 100% ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கும். ஆனால் எல்லாமே மனப்பூர்வமாக செய்து பாருங்கள். நான் அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய ப்ரெசன்ஸு, உங்கள் வாழ்க்கை, உங்கள் லைஃபு, உங்கள் அன்பு, உங்கள் அஃபெக்ஷன் எல்லாமே மனப்பூர்வமாக விட்டு கொடுங்க. அந்த மனப்பூர்வமாக விட்டு கொடுக்கும்போது உங்கள் லைஃபு அவ்வளோ பெரிய லைஃப், அவ்வளோ கிரிட்டிக்கல் லைஃப், அவ்வளோ பெரிய சிக்கலான ஒரு வாழ்க்கை, ஒரு அற்புதமான சுவையான ஒரு வாழ்க்கையாக மாறும். அதான் சொல்லுவாங்க, இந்த வண்ணத்து பூச்சி அப்படியே படபடபடன்னு அடிக்குது. அதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம்ல, லவ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணும்போது சொல்லியிருப்போம்ல, உன்னை பார்க்கும்போதே ரொம்ப அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஆனால் இப்போ பார்க்கும்போதே அப்படியே வெறுப்பாக இருக்குது. மௌனராகம் படத்தில் ரேவதி மோகன்ட்ட சொல்லும்போது நீங்கள் பார்க்கும்போது அப்படியே கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய நிறைய லைஃப்பில் வந்து மேரேஜுக்கு அப்புறம் இப்படி தான் கம்பளி பூச்சி தான் அதிகமாக மேயுது, பட்டர்ஃப்ளை மேயல. ஆனால் அந்த புழு தான் பட்டர்ஃப்ளையாக மாறுதுன்னு யாருக்கும் தெரியல. ஸோ நான் சில விஷயங்களை பார்க்குறேன், அந்த புழுவிலேருந்து தான் சில உயிரினங்கள்லாம் அழகழகாக இருக்குது. அப்போது எங்கே நடக்குது அழகு அங்கே இருக்குது. அந்த அழகை பார்க்கும்போது எல்லாமே அருவருப்பாக இருக்கிறது எல்லாமே அழகானதாக மாறுது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எதை பற்றி பேசுறதுன்னு தெரியல. ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். விட்டு கொடுக்கறத பற்றி பேசியிருக்கோமா, இல்லை பிரார்த்தனை பற்றி பேசியிருக்கோமானா, இதுக்கு அடிப்படை காரணம் எதுவாக இருந்தாலும் முழு கவனத்துடன் செயல்படு. இது முழு கவனத்துடன் செயல்படு. ஒரு இடத்துல அன்பு வச்சாலும் அந்த அன்பு உண்மையாகவே இருக்கட்டும். அந்த அன்பு உண்மையாக இருக்கட்டும். ஒரு போலியான அன்பை வர வைக்க வேண்டாம். ஒரு 10% அன்பு இருக்குதுன்னா அந்த 10% இருக்கட்டும். அந்த 10% அன்பை நான் உன் மேலே 100% வச்சிருக்கேன்னு சொல்லி பொய் சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரியான பல விஷயங்களால தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைகள் இன்னும் சிக்கல்களை அதிகரிக்குது. ஆனால் சாய்பாபாவோட விஷயம் என்னன்னா, எல்லோரு மேலேயும் அன்பாயிரு. வேண்டவன் வேண்டப்பட்டவன் எவெல்லாம் உனக்கு தேவையில்லை, எல்லாருமே உனக்கு வேண்டப்பட்டவன் தான். இந்த ஜென்மத்தில் இவங்க எப்படின்னா, போன ஜென்மத்தில் இவங்க உனக்கு மிக முக்கியமான உறவாக இருந்திருக்கலாம். அந்த உறவுக்காக நீ நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். அவங்களோட சந்தோஷத்துக்காக நீ நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். ஸோ எல்லா மனுஷனையும் கிருஷ்ண பரமாத்மா சொன்னது ஒன்றே ஒன்று தான், எல்லா மனுஷங்க கிட்டையும் என்ன பாருன்றாரு.
என்ன பாருன்றது, அதாவது அவருடைய துளிகள் தான் நாமன்னு சொல்லி பகவத்கீதை சொல்லியிருக்கார். அந்த ஒரு வார்த்தை நான் மனசுல நினைக்கும் போது இன்னைக்கு எனக்கு விரோதிகள் அப்படின்றது யாருமே கிடையாது. ஸோ எதிரிகள் இல்லாத வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். எதிரிகள் நிறைஞ்ச வாழ்க்கை மகா கேவலமாக இருக்கும். ஸோ படுத்தா தூக்கம் வராது, நிம்மதியாக எவன் வந்து நம்மளை வந்து காலவாரி விடுவான்னு தோணும். ஆனால் எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஸோ வாழ்க்கையை ஒரு ஒரு நொடியும் அனுபவிக்கணுன்ற எண்ணம் என்னைக்கு மனுஷனுக்கு வருதோ அவனே வாழ்வதற்கு தகுதியானவன். ஆனால் ஒரு ஒரு நிமிஷமும் என் வாழ்க்கை சாபமாக மாறுது, இப்படியே என் வாழ்க்கை போகுது, இப்படியே அடுப்பாங்கரையிலே என் வாழ்க்கை போகுது, இல்லை இப்படி வேலைக்கு போயே என் வாழ்க்கை போகுது அப்படின்னு நினச்சா வாழ்க்கை சாபமாக போகும். நம்ம பேட்டை படத்தில் ரஜினி சொல்லியிருப்பார், எதுவாக இருந்தாலும் ரசித்து பண்ணுங்க, சமையலை கூட லவ்வாக பண்ணுங்கன்னுவார். ஸோ சமைக்க தெரியாத உங்களுக்கு நீங்கள் லவ்வாக பண்ணும்போது அந்த சமையல் இன்னமும் ஜாஸ்தியாக இருக்கும். ஐயோ இதெல்லாம் நம்ம செய்யணுமே, வேற வழி இல்லையே, வந்து சாப்பாடு போடணுமே அப்படின்னு நினச்சா அது எல்லாமே எல்லாமே மனசில் இருந்து தான் வெளியில் போகுது, மனசை தாண்டி எதுவுமே இல்லை. ஸோ இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா எல்லா ரகசியமும் உங்களுக்கு புலப்படும். ஸோ ரகசியத்தை சின்ன சின்ன விஷயத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடவுள் கொடுத்த சொத்து என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய இயற்கை, இங்கே பார்க்கக்கூடிய பொருள். ஒரு பொருளில் கூட உயிர் இருக்குதுங்க. இதை வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. என்னோட பைக் வந்து வெளியில் நிற்கும்போது அந்த பைக் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. நான் இதை வந்து நிறைய சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ அந்த பைக் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ வந்து கேட்ட நான் சொன்ன இந்த மாதிரி பைக் வர பஞ்சர் ஆயிடுச்சு, என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு. பைக் எங்கே நிறுத்துனீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. எங்கே இங்கே தான் நிறுத்தினேன், வெயிலாக இருந்தது தான் நாங்கள். ஆமாம் அப்படின்னு. உடனே அவங்க திருப்பி ஒரு வார்த்தை சொன்னாங்க, வெயிலில் நீங்கள் 1 மணி நேரம் நிற்க முடியுமா, 2 மணி நேரம் நிற்க முடியுமா? அப்போ வண்டியும் பாவம் தானே, வண்டியை குழந்த மாதிரி ஏன் ட்ரீட் பண்ணலன்னு. அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஒரு நிழல் இருந்துச்சுன்னா அங்கே போய் நான் நிறுத்திட்டு வரேன். ஸோ பஞ்சர் ஆகிறதே இல்லை. ஏன்னா பொருளுக்கு உயிர் இல்லைன்னு யார் சொன்னான்னு தெரியல. ஸோ பொருளுக்கு உயிர் இருக்குது. ஒரு டிவியை ஆன் பண்ணால் கூட அந்த டிவிக்கு உயிர் இருந்தால் தான் அந்த டிவிக்கு தேவையான அத்தனை படமும் வருது, பாட்டும் வருது, சவுண்டும் வருது, ரைட்டா? அப்போ அந்த பொருளுக்கு அந்த டிவிக்கு உயிர் இல்லைன்னா ஆன் பண்ணால் ஆன் ஆகாது, ஆன் பண்ணால் ஆன் ஆகாது.
ஸோ சேனல் மாற்றினா சேனல் வந்து மாற்ற முடியாது. அப்போ அந்த பொருளுக்கு உயிர் இல்லை. உயிர் இல்லைன்னா டோட்டல் டெட்டுன்றது ஒன்று உயிர் இல்லை, இன்னொன்று ரிப்பேராக இருக்குது. இப்போ நல்லா ஒரு 6 மாதம் நம்ம நல்லா இது பண்ணுறோம், உடனே வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. இமீடியட்டாக என்ன பண்ணுறோம்? ஹாஸ்பிட்டல் ஓடுறோம். ஏன்னா கிளைமேட் சேஞ்சு. அப்போ உடம்பை சரி பண்ணுறதுக்கு நாம் சில முயற்சிகள் எடுத்துக்கிறோம். அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம செய்கிறோம். ஸோ எதுக்காக செய்கிறோன்னா, உடம்புல வந்து சம்திங் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். அதே போல தான் நம்மளுடைய பொருளுக்கும் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா டிவி ஆன் ஆகலைன்னா ஒரு மெக்கானிக் கூப்பிட்றோம். அவர் வந்து ஐஸு போயிடுச்சுன்றாரு, உடனே ஐஸ் ரெடி பண்ணுறோம், மறுபடியும் போகுது. ஆக மொத்தம் டிவிக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எங்கள் டிவி ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா வரக்கூடிய மெக்கானிக் எல்லாம் பார்த்துட்டு இல்லைங்க முடிஞ்சிருச்சுங்கன்றாரு. ஸோ உங்கள் டிவி வந்து என்ன ஆயிடுச்சு? பரலோகம் போயிடுச்சு. ஸோ பொருளுக்கும் இருக்குது. நீங்கள் வாங்கினக்கூடிய சேர் கூட ஒரு உயிரான பொருள் தான். அந்த சேர் உடஞ்சி அந்த சேருக்கு ஒரு முட்டு கட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? 3 காலில் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் போய் பார்த்துருக்கேன், 4 கால் தானே ஒரு சேருக்கு. அப்போ 3 கால் நல்லாயிருக்கும், அந்த ஒரு கால் உடஞ்சிருக்கும். அந்த ஒரு காலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஈக்குவலான ஹைட்டை வச்சு அதில் முட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போது இதில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், மனுஷனுக்கு கால் உடஞ்சிருச்சுன்னா பிளேட்டை போட்டு ஆப்ரேஷன் பண்ணி அதை சரி பண்ணுற மாதிரி, ஸோ சேருக்கும் ஒரு ஆப்ரேஷன் ஒரு சர்ஜரி நடந்திருக்குது. ஸோ இதெல்லாம் கடவுள் கொடுத்த ஒரு பாடம். இதை வந்து நம்ம மேலோட்டமாக பார்க்குறோம். இது உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய டெப்த்தை பார்க்கும்போது நீங்கள் வாங்குற ஒரு ஒரு பொருளையும் அது அன்பு இருக்கும். அப்போது இந்த வண்டிக்கு உயிர் இருக்குதுன்னு சொன்னது என்னோட ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு சொன்னதால் அப்படி நான் பார்க்க ஆரம்பித்ததால் எல்லா பொருளுக்கும் உயிர் இருக்குதுன்னு தெரிய ஆரம்பிக்கும் போது ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறோம், ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறோம். அப்போது கிருஷ்ணர் பரமாத்மாவுடைய அந்த துளி மனுஷனுடைய ஆன்மாக்குள்ளதான் இருக்குமா? இல்லை. அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். எதுல? தூணிலும் துரும்பிலும் இருப்பேன், தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன், தூசியிலும் இருப்பேன், குப்பையிலையும் இருப்பேன். ஸோ எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன். நான் இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. இந்த பரந்த பூமியில் எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேன். அப்போ வந்து புரியுதா உங்களுக்கு? அப்போ அப்படி சொன்னவரை நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து சில பொருளை வந்து எட்டி காலில் உதைக்கிறோம், எட்டி உதைக்கிறோம்.
அதே போல் உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத பொருள்கள் ஒரு 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலைன்னா அந்த பயன்படுத்தாத பொருள்கள் உங்களுக்கு எதிர்வினையை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த பொருளை பயன்படுத்தலைனாலும் அந்த பொருள் 6 மாதத்துக்கு மேலே பயன்படுத்த முடியுதான்னு பாருங்கள். அது பயன்படுத்தலை அப்படின்னா அந்த பொருளுக்கு பதிலாக வேற ஒரு பொருள் பயன்படுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா இதை வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இல்லை எனக்கு இது பயன்படவே படாது அப்படின்னா அந்த பொருளை எடுத்து கொடுத்துருங்க. அதை வச்சு பீரோக்கு மேலே ஸ்லாபுக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா நெகட்டிவிட்டி, இதுவும் தான் நெகட்டிவிட்டி. புரியுது? உங்கள் வீட்டில் ஸ்லாப் மேலே பாருங்கள், அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் செக் பண்ணி எத்தனையோ பொருட்கள் தூசி படிஞ்சு நிற்கும். அதை எல்லாத்தையும் தட்டி கொடுத்து யாருக்கு கொடுக்கணுமோ ஃப்ரீயாக கொடுங்க, தப்பே இல்லை. பழைய பொருள் வாங்கணும்னா 5 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க, அதுக்கு நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிடலாம் நீங்கள் பாட்டுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த செய்யுங்க. இப்படி செய்ய செய்யதான் உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ நிறைய விஷயத்தை நம்ம புரிய வைக்கிறதுக்கு காரணமே வாழ்க்கைனா என்ன, பொருள்னா என்ன, அதனோட தத்துவம் என்ன, நாம் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், எதை ஆரம்பிக்கணும், எதை முடிக்கணும், எதை விரும்பணும், எதை விரும்பக்கூடாது. வாழ்க்கையை பற்றி ரொம்ப கிரிட்டிக்கலாலாம் யோசிக்க வேண்டாம். தேவையான பக்கத்தை மட்டும் படிங்க. ஸோ தேவையான பக்கத்தை படித்தா தேவையில்லாத பக்கங்கள் காணாமல் போயிடும். ஆனால் இன்னைக்கு மனுஷன் படிக்கிற அத்தனையுமே தேவையில்லாத பக்கங்கள், அன்வான்ட் பேஜஸ் தான் மனிதன் தொடர்ந்து முக்கிய முக்கிய படிச்சுட்டு இருக்கான். படித்து அதில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் தோல்வி அடைகிறான். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.